தான் சொல்லுவாங்க. நானுமே அனுபவிச்சிருக்கேன். நான் அறிவாளின்னு சொல்லிக்கிறதுக்காக சொல்ல, ரொம்ப நீங்கள் டீப்பாக யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் தனிமை உங்களை ஒரு மாதிரி இது பண்ணிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஜெயிக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை வாழ்க்கையில். ஏன்னா சிந்தனையாளர்கள் ஜெயிச்சாதான் ஒரு சமூகம் நல்லா இருக்குன்றது அதுக்கான அடையாளம். ஸோ அந்த சிந்தனையாளர்கள் ஜெயிக்க வைக்கிற இண்டஸ்ட்ரியா இது அப்படின்னா நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நிறைய சம்டைம்ஸ் அது ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்குது. நான் சொல்கிறேன், இன்றைக்கி இந்த மேடையில் நின்று சொல்கிறேன், இந்த பிரபுராம் வியாஸ் அவரோட கெரியரில் இன்னும் மிகப்பெரிய படங்களை எடுத்து இந்த சமூகத்தை கேஷுவலாக நல்ல விஷயங்களை நோக்கி நகர்த்துவாருன்றதை நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன். அவர் வந்து என்னோட பிரதர் மாதிரி, அதனால நான் அந்த உரிமையில் நான் அதை சொல்கிறேன். I'm a big fan of his work. இவரை மீட் பண்ணதுக்கப்புறம் தான் இவரோட மற்ற விஷயங்கள்லாம் நான் போய் பார்த்தேன், இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இவர் ரொம்ப ரொம்ப பெரிய டைரக்டராக வருவார். நீங்கள் கூடிய சீக்கிரம் அதை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. So and Yuvaraj and Mahesh. Yuvaraj வந்து ஒரு போராளி. ஆக்சுவலாக சினிமா களத்தில் ப்ரொடியூசர் அப்படின்னா ஒவ்வொரு ப்ரொடியூசர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் யாருன்னு கேட்டால் ஒரு போராளி தான். நல்ல ஆர்டிஸ்ட்டை பார்த்தே ஆகணும் மக்கள், அவங்களுக்கு வந்து பெருசாக தான் நடந்தே ஆகணும் அப்படின்னு மனசார நினைக்கிற ஒரு ப்ரொடியூசர் நீங்கள் பார்க்கவே முடியாது யுவராஜ் தவிர. ஸோ யுவராஜ் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு. ஆஹ் எப்பயுமே ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுவார். எனக்குன்னு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மகேஷ் ஐயா வந்து ஆஹ் எனக்கு ஒரு அரை மணி நேரம் பேசினார் இந்த படம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணி. அவருக்கு அதுக்கு அவசியம் இல்லை ஆக்சுவலாக, சார் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடலாம். அவ்வளோ ரசிக்கிறாங்க. இப்போ ரசிகர்களே சேர்ந்து ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்குன்ற மாதிரி தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ ரொம்ப ரெண்டு பெரிய பில்லர்ஸ் இவங்கெல்லாம். ஆஹ் ஆஹ் அதே மாதிரி ஸ்ரேயாஸ், உங்கள் ஒர்க் வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நீங்கள் எப்படி இந்த படத்துக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னாங்க. ஆஹ் நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனதை கேட்டு உங்கள் மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாச்சு அதை கேட்கும்போது. ஸோ கடைசியாக ரசிகர்களுக்கு குட் நைட் நீங்கள் பெரிய வரவேற்பு கொடுத்தீங்க. அதே மாதிரி ஆ சாரி முக்கியமான ஆளை மறந்துட்டேன், சக்திவேலன் சார். வந்து நான் வந்து சரி ஓகே, அவர் படம் பார்க்கும்போது நானும் இருந்தேன், சரி அவர் ப்ரைவேட்டாக பார்க்கட்டுமே, நம்ம பக்கத்தில் உட்கார நான் பயஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஓரமாக பக்கத்தில், பிரதர் என்ன இங்கே வாங்க, இங்கே வந்து உட்காருங்க என் பக்கத்தில் அப்படின்னு.